அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில் புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். பொருளாதார நிலை உயரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். போட்டிகள் குறையும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டுக்குள் அடங்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண காரியங்கள் அனைத்துமே சாதகமான போக்காக காணப்படுகிறது. பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் கவனமாக ஈடுபட வேண்டியது நல்லது. பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொண்டு படிப்பது நல்லது. கல்வியில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம். சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிக்கனமாக நடந்து கொள்வீங்க. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி வரும். வியாபாரத்தில் அதிரடியான நிகழ்வுகளை நடத்துவீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் அனுகூலமாக இருக்கு. போட்டி, பந்தயம், லாட்ரி முதலியானவற்றில் வெற்றி பெறுவீங்க. இருந்தாலுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிறப்பாக இருக்கு. வெளிநாட்டில் கடிதங்கள் மூலம் உங்களுடைய வியாபார சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும்.
மேலதிகாரிகளின் ஆதரவால் வேலை மாறுதல்களுக்கான சம்பள உயர்வும் அரசாங்க ஊழியர்களுக்கு உண்டாகலாம். செவ்வாய் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிரிகளின் பலன் அதிகரித்து உங்களுக்கு இடையூறு செய்ய நினைப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையே கூட எலியும் பூனையுமாக பட்டிமன்றம் நடத்துவாங்க. புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. ஆசைப்பட்டு வாகனத்தை வாங்கி வீட்டில் நிறுத்துவீங்க. சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மழலை செல்வம் தவழும். விவசாய நிலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. மற்றவர்கள் செய்ய யோசிக்கின்ற காரியத்தில் கூட மன தைரியத்துடன் நீங்கள் இறங்குவீங்க. தொழில்துறையில் அதிக அக்கறை செலுத்தி மற்றவர்களை வியக்க வைப்பீங்க. சனி 4ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் போட்டியாளர்களின் ஜென்மம் உங்களுக்கு சொல்லாததாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல்
इस साल 5 अवार्ड।
ராகு 5ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளை செய்வீங்க. கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டில் இருந்து வந்த நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவாற்றலும் தைரியமும் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு பிறக்கும் கார்த்திகை மாதத்துல மிகப்பெரிய ஒரு நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி யோகத்துடன் பிறக்கும் இந்த மாதத்துல உங்கள் முயற்சிகளின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளை வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ஞான மோட்சக்காரனான வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விளையும். வருமானம் அதிகரிக்கும் என்றாலுமே ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சூரியனால் உடல்நிலையில கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். சிலருக்கு தேவையற்ற அலைச்சல் ஏற்பட்டு வீண் மனஸ்தாபங்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிறரால் உங்களுக்கு குற்றச்சாட்டப்பட்டு அவமதிக்க நேரலாம். சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருமான பெருக்கமும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சீரான பொருளாதார வாழ்க்கையில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய உழைத்தால்தான் அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் சிரத்தை, கடின உழைப்பு, தொழில் வாங்கினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வேலை பளுவை அதிகரிக்கக்கூடியதாகவும் நீங்கள் பொறுப்பாக செயல்படக்கூடியதாகவும் இருக்குது. ஆறாம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வை கிடைப்பதால் எல்லாவற்றையும் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. ராசிக்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவனாதிபதி குருனுக்கும் சனி பகவானின் பார்வை உண்டாவதால் செய்யும் தொழிலில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நேர்மையாக செயல்படுவதும் நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசியல்வாதிகள் வேறு சிந்தனைகளில் இடம் கொடுக்காமல் செயல்படுத்துவது நன்மை. விவசாயியின் விளைச்சல் கவனம் செலுத்த வேண்டும். வயதானவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு மனைவி மூலம் மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாகும். வாய்க்கால் வருமானம் பெருகும். உங்களுக்கு வியாபாரிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அரசாங்கத்தில் அனுகூலமான இருக்கக்கூடியதாக இருக்குது. விரும்பிய பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்க வேறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுகம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கலும். பிரபலமானவர்களின் ஆற்றலும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். டிசம்பர் 4 வரை வக்ரமாக இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றமும் நினைத்த வேலையை உடனடியாக நடத்தி கொள்ள முடியாமல் போகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். மாதங்கள் முழுவதும் உங்களுக்கு சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களால் பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் ஒரு வளர்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு தொழில் வருமானத்தை தடை ஏற்பட்டு வாய்ப்புகள் குறைகிறதாக சொல்லப்படுது. இதனால் முதலீடுகளில் கவனம் தேவை. செய்து வரும் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.